சரி, போய் சேர்ந்து படிக்கலாமா? ஆரம்பிக்கட்டுமா? அங்கஞ்ஞாலமஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் பள்ளுகிறால் பூண்ட புனிதனிடம் பைங்கண்ணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கநாளிட்டிரஞ்சும் குன்றமே. அங்கஞ்ஞாலமஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதனிடம் பைங்கண்ணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கநாளிட்டிரஞ்சும் சிங்கவேள்குன்றமே. அலைத்த வேள்வாய் வாழ்க இற்றோர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சிடந்த கூர் உயிராளினிடம் மலைத்த செல்வாத்தெறிந்த பூசல் வன்துடிவாய் கடுப்ப சிலக்கை வேடர் தெழிப்பராத சிங்கவேள்குன்றமே. ஏந்த வேள்வாய் வாழ்க இற்றோர் கோடரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் பள்ளுகிறால் பகிர்ந்த அம்மானது இடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லதில்லா சிங்கவேள்குன்றமே. எவ்வம் வெவ்வேல் பொன்பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுகிறால் பகிர்ந்த அம்மானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதொடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள்குன்றமே. வென்ற வேள்வாய் வாழ்க இற்றோர் கோடரியாய் அவுணன் பொன்றாகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதனிடம் நின்ற செந்தி முண்டு சூறை நீள் விசும்பூடு இரிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள்குன்றமே. எய்ந்த பைங்கண் இலங்கு வேள்வாய் எயிற்றோடு இதிய உருவென்னு இருந்து வாரோர் கலங்கி ஓட இருந்த அம்மானது இடம் தெரிந்த வேயின் முழையுள் நின்று நீள் நெறிவாய் உழுவை தெரிந்த ஆனை சுவடுவார்க்கும் சிங்கவேள்குன்றமே. முனைத்த சீற்றம் பின்சுடப்போய் மூவுலகும் பிறகும் அனைத்தும் மஞ்ச ஆளரியாயிருந்த அம்மானது இடம் கனைத்ததேயும் கல்லுமல்லா வில்லுடை வேடருமாய் தினைத்தனையும் செல்ல ஒண்ணா சிங்கவேள்குன்றமே. நாத்தழும்ப நான் முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோராளரியாயிருந்த அம்மானது இடம் காய்த்த வாகை நெற்றொலி கல்லதர் வேங்கழை போய் தேய்த்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள்குன்றமே. நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடை நம்பெருமான் அல்லி மாதர் புல்க நின்ற ஆயிரம் தோழன் இடம் எல்லி மல்லை கல் உடைப்ப புல்லிலையார்ந்து அதர்வாய் சில்லு செல்லென்று வல்லராத சிங்கவேள்குன்றமே. செங்கநாளி எட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூற் புலவன் மங்கையாளன் மன்னு தொல்சீர் வண்டரைத்தார் கலியன் செங்க செஞ்சொல் மாலை வல்லவர் தீதிலரே. செங்கநாளி எட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூற் புலவன் மங்கையாளன் மன்னு தொல்சீர் வண்டரைத்தார் கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீதி இலரே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.